Madam, we all came happily to the rally. We all came happily to the rally. We brought our children also. Moment Vijay happened, power went off.
இல்ல மேடம், அதுக்கப்புறம் வந்து எல்லாமே தள்ளுமுள்ளாயிருச்சு தள்ளுமுள்ளாயிருச்சு.
அதுக்கப்புறம் பேசுங்கக்கா. கரண்ட் போனதுக்கு அப்புறம் என்னாச்சுங்கக்கா?
சில பேர் அந்த சைடுல கத்தியெல்லாம் கிழிச்சுக்கிட்டாங்க. ஆ கத்தியெல்லாம் கிழிச்சிட்டாங்க சில பேர்.
This is one complaint from lot of general public. After the commotion started, some miscreants used a knife and they were
Knife.
ah opposite side opposite side
kind of opposite side. Miscreants were trying to create wound for people. Randomly they were doing this.
Where was she standing?
அக்கா, நீங்க எங்க நின்னீங்க?
நாங்க இந்த டிச்சில் விழுந்தோம். நாங்களாம் டிச்சு ஆப்போசிட்ல எனக்கு தெரிஞ்ச பையன், நான் ஃப்ரெண்டுங்க நாலு பேர் கையில கிழிச்சு ஜிஹெச்ல தான் இருக்காங்க.
அக்கா அக்கா fell into the ditch. Ditchல So four people here, friends who were on the opposite side, somebody tore into their hands by using knife, some miscreants.
அப்புறம் ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு ஒரு மூணு பிள்ளைங்களுக்கு கை உடஞ்சிருச்சு.
அண்ணா, அடுத்து பேசுங்க.
என் பாப்பாவோட கிளாஸ்மேட்டுக்கு கை உடஞ்சிருச்சு. அவங்க ஜிஹெச் போகல, ஒன்லி தனியார்லாம் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க.
So her, her, her friend's daughter had her hand broken, but she went home by taking treatment in a private hospital.
guy
So a lot of people went home directly.
அவங்க ஜிஹெச் நோ போகல, ஏன்னா எட்ட தூரம் இருக்கனால அவங்க பக்கம் போயிட்டாங்க.
They didn't go to G H.
What happened to this tree?
அக்கா, இந்த மர மரம் உடைஞ்சதா?
ஆப்போசிட்ல தான் மேடம் மரத்துல ஏறினாங்க. இந்த சைடுல ஏறினதுல கீழே விழுந்துட்டாங்க. கீழே விழுந்துட்டாங்க.
இந்த மரத்துல ஏறி இருந்தாங்களான்னு கேக்குறாங்க.
ஆ ஏறி இருந்தாங்க. ஆ கன்ஃபார்ம் ஏறி இருந்தாங்க பசங்களுக்கு. ஏன்னா அந்த பாக்குற ஒரு ஆர்வத்துல அவங்க ஏறிட்டாங்க. ஏன்னா இடம் கொடுக்கல யாரும். இப்ப பசங்க மட்டும்தான், லேடிஸ் நாங்களா கீழே தான், பசங்க மட்டும் ஏறினாங்க.
The youth were in the tree because they want to see.
பாக்குற ஒரு
See actor.
அக்கா அக்கா நீங்க டிச்ல விழுந்துட்டீங்கல்ல, அதுக்கப்புறம் என்னாச்சுங்கக்கா?
ம் அதுக்கப்புறம் எல்லாம் டிச்சில் விழுகுறோம் அப்படின்னா அங்க டிச் இருக்குன்னு தெரியும். ஆனா நாங்க டிச் இருக்குன்னு கத்துறோம். ஏன்னா இங்க பையன், இந்த சைடு பொண்ணு, அவங்க யாருமே வந்து ஒத்துழைச்சு டிச்சில இருந்து காப்பாத்துற மாதிரியே தெரியல. எல்லாருமே கை கோத்து கை கோத்து கை கோத்து கொண்டு போய் பின்னாடி தான் தள்ளுறாங்க. முன்னாடி மூவிங்ல யாருமே விடல. இப்ப டிச் இருக்குன்னு சொன்னா உயிரை காப்பாத்தணும்ல.
அக்கா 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 ஒரே நிமிஷம்க்கா. We are aware there is a ditch. We are aware there is a ditch here, but we didn't have any other option. We all fell into ditch. When we are asking for help, the volunteers who got formed, they're trying to push people behind. Nobody was coming to help us. So a lot of people fell into the ditch. People were holding each other's hand. They were trying to push the crowd in the road towards front and back.
ஃபுல்லாவே மின் முன்னாடி வர்றதுக்கு சான்ஸ் நோ சான்ஸ். ஃபுல்லாவே ரோட்ல இருந்து இப்படிதான் பின்னாடி தான். இப்ப ஹெல்ப் பண்ணி காப்பாத்தணும் அப்படின்னா என்ன பண்ணணும்?
I lost her.
காப்பாத்தணும். புடிச்சு புடிச்சு இழுத்து காப்பாத்தணும்.
The crowd was falling like this.
இவங்க ஃபுல்லா கை Name ஃபுல்லா கெட்டியா புடிச்சுக்கிறாங்க.
The, the crowd was falling to the side. People are pushing crowd in the this side. So all of us were pushed to the side.
அந்த மூவ் பண்றது கொஞ்சம் கூட சான்ஸே யாருக்கும் கொடுக்கல. நான் இந்த கையில பையன், இந்த சைடுல பொண்ணு, டிச் இருக்குன்னு தாண்டி போறோம். அடுத்த மூமெண்ட் எல்லாமே டக் டக்குன்னு உள்ளே விழுகுறாங்க.
நீங்க பையன் பொண்ணோட வந்தீங்களா?
ஆ
She came with her son and daughter. In one hand son, another hand daughter.
No, அவங்களுக்கு காயம், கொஞ்சம் கொஞ்சம் காயம். பையனுக்கு காயம், பாப்பா காயம்,
Children got injured in the leg.
காயம். ஆ, அந்த கம்பி அந்த கம்பி கிழிச்சிருச்சு சைடுல, அந்த காட்டுக்குள்ள உள்ள கம்பி.
Children got
பாதி பேர்லாம் சோல்டர்ல குழந்தை வச்சவங்களாம் டிச்சுக்குள்ள விழுகுறாங்க.
ஆனா இவங்க ஐயா ஐயா எம்பி ஐயா கேக்குறது, ஏன் பயப்பட ஆரம்பிச்சீங்க? எப்ப பயம் வந்துச்சு?
சார் எங்களை எப்படின்னா எங்களோட உயிருக்கு பாதுகாப்பு வேணும். நாங்க அதுல இப்பதான் மீண்டே வந்திருக்கோம் அப்படிங்கிற பக்கம் எங்களுக்கு யாருமே பாதுகாப்பு கொடுக்கல.
இல்லைங்கம்மா, இல்லைங்கம்மா. அம்மா அவங்க கேக்குறது இது எப்ப ஆரம்பிச்சதுங்க அம்மா?
இன்னைக்கு இருக்கிற இவங்க பாதுகாப்புலாம் அன்னைக்கு எங்களுக்கு கொடுத்திருந்தாங்கன்னா நாங்களாம் இவ்வளவு பதட்டத்துல பேச மாட்டோம்.
அம்மா அம்மா இல்லைங்கம்மா. அம்மா அவங்க கேக்குறது எப்ப இது ஆரம்பிச்சதுன்னு கேக்குறாங்க.
எப்போ
விஜய் சார் வந்து என்ட்ரியான அடுத்த ஒரே செகண்ட் தான் எங்களுக்கெல்லாம் கனவு மாதிரி இருக்குது. அடுத்த நிமிஷமே சார் பேசினார்.
அவர் பேசவே பேசவே இல்லை.
சார் பேசும்போதே அங்க அதுக்குள்ளவே தள்ளுமுள்ள ஆயிடுச்சுங்க சார். அது வரைக்குமே ரொம்ப அமைதியா இருந்துச்சு,
He is saying the moment Mister Vijay arrived in the scene, next second commotion started.
ஒரு ப்ராப்ளமும் இல்ல.
Okay.
அவங்க வந்து என்ட்ரியான அடுத்த செகண்ட் இங்க power cut.
It was pre-planned actually. One and a half hours it took the entire commotion. Excuse me. Either you stand or I stand.
ஆ இங்க வந்து
It's one and a half hours uh, the entire commotion.
ஆனா அம்மா கேக்குறது, விஜய் அவங்க வந்ததுக்கு அப்புறம் எவ்வளவு நேரம் இந்த பிரச்சனை நடந்தது?
ம் ம்
அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், நாற்பது நிமிஷம், எவ்வளவு நேரம் இந்த கமோஷன்ல மக்கள் எங்க எங்க ஓடிட்டு?
அவங்க பேசுனது ஒரு நாலு நிமிஷம் தான். அதுக்குள்ளவே தான் இங்க எல்லாம் மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. ஏன் மயக்கம் போட்டு விழுந்தாங்கன்னு தெரியல. ஏன்னா நெருக்கல், எதனால நெருக்கல் ஆனிச்சுன்னு தெரியல. ஆனா லாஸ்ட் என்ட்ரியில வந்து ஒரு ஆம்புலன்ஸ் சம்மந்தமே இல்லாம நின்றுச்சு. அது ஆம்புலன்ஸ் நின்னு அடுத்த நிமிஷமே தள்ளுமுள்ள ஆயிருச்சு. ஏன்னா இங்க ஆம்புலன்ஸ் எங்களுக்கு நிக்கும் போது அப்ப நாங்களா க்ரோடா இதுன்னா கொஞ்சம் ஒதுங்கி எங்களை விடுறாங்கல்ல, விடும்போது எல்லாம் தள்ளுமுள்ள எல்லாம் சேர்ந்து தள்ள ஆரம்பிச்சிட்டாங்க.
அக்கா நான் சொல்லிடுறேன், நீங்க சொன்னது இங்கிலீஷ்ல சொல்லிடுறேன்.
அதுல
Mister Vijay came, he started speaking. Within about three, four minutes, people started getting uh, fainting. They started fainting nearby. Commotion, first commotion started. Then one ambulance came. That also created commotion. Then we all started running. அக்கா அவங்க கேக்குறது இது எவ்வளவு நேரம் நடந்துச்சு? நீங்க டிச்சில் விழுந்து அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், எவ்வளவு நேரம்?
ஒன் ஹவர் இருக்கும். எல்லாம் ஆஹ் எல்லாருமே மயக்கம் போட்டு விழுந்து ஆம்புலன்ஸ் போறதுமே ஒன் ஹவர்.
ஒன் ஹவர் போச்சு. அது
இதுல கிளியர் ஆகுறதுக்கு ஒன் ஹவர் ஆச்சு.
whole thing to get cleared after the commotion started took one hour.
அவங்க நாலு நிமிஷத்துல இங்க வந்து கலவரம் ஆகுது அப்படின்னு தெரிஞ்சோடனே மயக்கம் போட்டாங்க. அவங்களுக்கு தண்ணி கொடுங்கன்னு பாட்டில ஒரு பத்து பாட்டில் தூக்கி வீசினாங்க. அது அவங்க தண்ணி எடுக்கிறதுக்குள்ளவே அடுத்த நிமிஷம் அவர் கிளம்பிட்டாரு. அது வரையுமே இல்ல, அவங்க ஒரு ரெண்டு செகண்ட் கூட ஆகல. கரண்ட் கட் ஆனோடனே அவங்க மூவ் ஆயிட்டாங்க.
உங்களுக்கு வந்து சம்பந்தம் இல்லாம ஒரு வெளியாட்கள் வந்த மாதிரி உங்களுக்கு ஃபீலிங் இருக்கா?
சார் கண்டிப்பா இருக்குங்க சார்.
வெளியாட்கள் வந்தாங்க.
ஏன்னா நம்ம நார்மல் ஆளுங்க, இப்ப நம்ம இவ்வளவு பேர் இருக்கோம்னா நம்ம
எவ்வளவு எவ்வளவு இருக்கும்?
இல்ல இன்னொருத்தர் இருந்தீங்களே
எல்லாம் நார்மலா தான் இருக்கோம்.
ஆமா ஆமா.
மேடம்.
ஆனா அவங்க நார்மலா இல்ல அப்படிங்கிறது நல்லாவே தெரியும்.
இல்லப்பா நல்லா இருக்கணா நீங்க?
ஏன்னா தாடி வச்சு ஃபேஸ் ஒரு மாதிரி வச்சு அப்படியே ஒரு நார்மலா இருக்கணும்ல.
இல்ல
அவங்களாம் நார்மலா இல்ல.
Madam,
அதே
இல்ல
madam sir, this
கட்சியில உள்ளவங்களாம் தாடி
உடனே உடனே உடனே.
is important, this is important.
தப்படலாம் This is important.
She is saying she felt lot of people who don't belong here.
Madam என்னன்னா எனக்கு வந்து எனக்கு ஒரு டவுட் என்னன்னா தமிழ் தான் தெரியும் சரிங்களா?
She saw lot of people were in the crowd. They had a different face. They had a different uh, face cut.
காப்பாத்துறவங்க என்ன பண்ணணும்னா நம்ம எல்லாருமே மக்களை வந்து காப்பாத்தணும். இப்ப போலீஸ்காரெல்லாம் இருக்காங்கன்னா ஆஹ் வந்து அவங்க நம்மள வந்து காப்பாத்தணும் அப்படிங்கிற சொல்ற மாதிரி ஏன் வந்து நாங்கெல்லாம் இவ்வளவு பேர் ஒரு ஆயிரம் பேர் இருக்கும்போது எங்களை ஏன் வந்து டிச்சில தள்ளுறாங்க? அதுதான் எங்களோட கேள்வி.
இப்ப நார்மலா தள்ளுனா எல்லாரும் நம்ம போய் பின்னாடி விழுவோம் மேடம். அவங்க எல்லாருமே சேமா தானே தள்ளுறாங்க. இப்படி சேமா யாருமே கை என்னோட கையினா அந்த கட் அவுட்ல மாட்டிருச்சு. பையன் தான் இழுத்தான், இல்லைன்னா அந்த கை இன்னைக்கு ஒடிஞ்சிரும்.
அக்கா அக்கா ஒரே நிமிஷம் அக்கா மொழிபெயர்த்துறோம். She says she had a fear that people don't will belong to this crowd, they were there. And second, she is suspecting why people pushed us to the ditch, why not to the other side.
madam நார்மல்லாம் தள்ளல, Heavy and எல்லாமே சேம் கையிட்டு ஆ அந்த மாதிரி.
Madam, one more eyewitness, sir, one more eyewitness.
Come, please, what happened?
அக்கா அக்கா சொல்லுங்க, உள்ள வந்துருங்க.
What happened?
அக்கா அக்கா பக்கத்துல வந்துருங்க.
அதாவது
ஆ
What happened?
அதாவது விஜய் சார் வண்டி வந்தது ஏழு பத்துக்கு இந்த ஸ்பாட்டுக்கு.
Vijay sir's vehicle came at exactly seven ten p m.
நல்லா கரெக்டா புரிஞ்சுங்க. அவர் Okay, அவர் எல்லாத்தையும் கும்பிட்டு க மைக்கு ரெண்டு மைக்கு வாங்கினது ஏழு பதிமூணுக்கு.
Seven ten. Okay.
seven thirteen he took the mic, seven one three.
இது கரெக்டா நடந்தது. அவர் பேசுனது நாலே நிமிஷம். அவர் பேச ஆரம்பிச்ச ரெண்டு நிமிஷத்துலயே ஜென்ரேட்டர் ஒயர் பிச்சுனுச்சு.
He's
இந்த இடம் இந்த டவர் கூட ஏறும் போது இதை பிச்சுட்டு போகும்போது அந்த ஒயர் பிச்சுட்டாங்க. கரண்ட் கட்டு கிடையாது. கரண்ட் கட்டாகி செகண்ட் வந்துருச்சு. இபி கரண்ட் கட்டு ஆகி இது
He spoke for how long?
four minutes he spoke. In the in the second minute, the generator power got cut because somebody in the commotion pulled that wire out.
And then the commotion stopped.
He is saying the power went out and power came immediately.
Generator அதை அதை அந்த ஒயரை பிடிங்கிட்டாங்க.
Came again.
அவங்க வந்து அது கயிறு மாதிரி தெரிஞ்சுக்க மொத்தமாக இருக்கும், ரோப் மாதிரி இருக்கும். சட சடன்னு ஏறவும் அந்த பந்தல் மேலே வரும். அந்த ஒத்த பக்கம் இந்த சைடு ஸ்பீக்கர் ஆகல. அவர் இருந்த காடியில தான் ஸ்பீக்கர் ஒர்க் ஆச்சு. அவர் பேசுனது.
So all the speakers did not work because of the generator issue. Only the speaker attached to Mister Vijay's vehicle was functioning.
ஆமா, காடி அந்த காடியில் ஒர்க். ஓகேதா. ரெண்டாவது அவர் அல்லு அர்ஜுனா மேலே வரத்தே இருக்காருல, அவர் போய் தான் மேலே சொல்றாரு இத்தனை மயக்கம் விட்டாங்க சொன்னோன்னு
Ask one pertinent question. Do, do they think that it was pre-planned
அம்மா எம்பி அம்மா கேட்கிற கேள்வி, இது யாரோ சதி செஞ்சிருப்பாங்களா அப்படின்னு கேட்கறாங்க.
சொல்லலாம்.
உங்களுக்கு அந்த மாதிரி இருக்கான்னு.
அதெல்லாம் அதெல்லாம் கிடையாது. சதியும் கிடையாது, எதுவும் கிடையாது, எந்த சதியும் கிடையாது, எந்த இதுவும் கிடையாது.
He is saying no, no pre-planned thing. He is disagreeing.
அவங்க வந்து அவர் அல்லு அர்ஜுன் அவர் வந்து வளர்த்தே இருக்கார்ல அவரு சாரு, அவரு தான் மேலே போய் இந்த மாதிரி மயக்கம் போட்டான்னு சொல்லுவோம்.
Hmm.
தண்ணி பாட்டில் இருந்து அவங்க விஜய் சாருமே water Water Vijay சாருமே அவங்க வந்து தண்ணி வாட்டர் கொடுத்தாங்க அந்த இடம்.
Ask him, was it the failure of administration?
So he is saying one of Vijay's uh, party guy by name Aadhav Arjun, he went up to Mister Vijay and told people are fainting. Immediately they started throwing water bottle from the from the jeep, uh, from the vehicle they started throwing water bottle.
from the camp vehicle? That was after four minutes of his
அண்ணா இது வந்து விஜய் அவங்க பேசி நாலு நிமிஷம் கழிச்சு தான் தண்ணி பாட்டில் போட்டாங்களா?
ஆமா, நாலு மாசம் நாலு நிமிஷம் கழிச்சு தான் அவன் பேசுறது மொத்தமே ஏழு நிமிஷம் தான்.
After four minutes they threw the water bottle. இப்ப அம்மா கேக்குறது, எம்பி அம்மா, நம்ம லோக்கல் லோக்கல் நிர்வாகம் இருக்குல்ல, அவங்க இதுல செயல் இழந்துட்டாங்களா?
ஆ சார், ஆமா, அது வந்து மாவட்ட நிர்வாகம் சரியில்லை. இப்ப நான் வந்து இருக்கேன்னா மாவட்ட செயலர் விஜய் மாவட்ட செயலர் சரிப்படலை.
He is saying the local administration failed. அண்ணா நீங்க சொல்றது விஜய் கட்சி.
ஆமா, ப்ரிப்பேர்டு. ரெண்டாவது ஒரு காடியின் அகலம் வந்து இரு- பன்னெண்டு அடி, பன்னெண்டு அடி கா- காடி அகலம் பன்னெண்டு அடி, அது நீளம் இருபது அடிக்கு வரும். அப்படி வந்து அந்த ரோடே ப- பத்தொன்பது அடி தான் வருது சென்டர் கல்லு. அந்த இருபது அடி கும்பல் இருக்கும் போது அந்த பன்னெண்டு அடி லாரி வ- கா- கா- காடி வரும்போது அந்த எட்டு அடி ஆ, எட்டு அடி உள்ளது.
The road is nineteen feet. The vehicle itself took twelve feet. So only people had seven feet to stand. அ- அண்ணா, அங்கிருந்து இது வரைக்கும் ஒரு பத்தொன்பது அடி, எவ்வளவு அடிங்கண்ணா அண்ணா?
மொத்தம் இருபது அடியில அந்த சென்டர் ஒரு அடி
Madam, madam, it is from there to here is twenty feet. You give minus one feet to the central median. It is about eighteen, nineteen feet. So M P sir ஒரு கேள்வி என்ன கேக்குறாங்கன்னா, இது நடந்ததுக்கு அப்புறம் விஜய் பேசினாரா, நிறுத்திட்டு கிளம்பிட்டாரா?
நேத்திரி காமிச்சார்.
After the commotion started, he ended his speech, he left.
அப்ப அவர் வந்துட்டு ஆம்புலன்ஸ் வர சொல்லிட்டு யாரும் மைக் வந்துட்டு ஆம்புலன்ஸ்.
விஜய் எவ்வளவு நேரம் இங்க இருந்தாங்கண்ணா?
அதாவது மீறி போனா அதான் அவர் வந்து மைக் பிடிச்சதுல இருந்து ஒரு பத்து நிமிஷம், டென் நிமிஷம்.
Speech after
ten நிமிஷம், ten நிமிஷம்.
Madam, madam, he is saying no, he didn't resume speech. Mister Vijay was all together all together present for ten minutes.
அவர் ஏழு பத்துக்கு இன்றி அவரார் இந்த இடத்துல.
பத்து நிமிஷம் தான் இருந்தாரா விஜய் அவங்க?
ஆமா, பத்து நிமிஷம். அதான் இதை சொன்னேன், வந்தது ஏழு பத்துக்கு. அவர் மேலே க- க- கும்பிட்டு அந்த மைக் நான் ஏன்னா செல்ல டைம் பார்த்து எத்தனை நிமிஷம் பேசுறாரு.
He is saying I checked all the time in my cell phone.
செல்போன்ல time பார்த்தேன்.
Thank you Anna. Thank you so much. Thank you.
Thank you.